ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற டிஃபன் பாக்ஸ் வச்சு சூப்பரான 7 reuse ideas தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் ரொம்ப பழசாக போனால் இந்த மாதிரி உடஞ்சி போன டிஃபன் பாக்ஸ்லாம் நம்ம தூக்கி போட்டுருவோம். அதை வந்து தூக்கி போடாமல் நமக்கே யூஸ் ஆகுற மாதிரி எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த டிஃபன் பாக்ஸ் தாங்க ரீயூஸ் பண்ண போகிறேன். இது பழசுலாம் கிடையாதுங்க, புதுசு தான். வாங்கி ஒரு 5 மாதம் தான் இருக்கும். ஆனால் நான் வாங்கி ஒரு மாதம் தாங்க யூஸ் பண்ணினேன். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த உள்ளார உள்ள அடியில் உள்ள பாக்ஸ் பாருங்கள் எப்படி வந்து வெடித்து போயிருக்குண்டு. இந்த மாதிரி வந்து வெடித்து போயிடுச்சுங்க ஒரு மாதத்துலேயே. இது நான் வீடியோ வந்து போட்டிருந்தேன் ஆல்ரெடி, இது வாங்கினோடனேயே. அதை பார்த்துட்டு 1-2 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி பாக்ஸ் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அப்போ தெரியல, வாங்கிட்டேன். ஆனால் வாங்கி ஒரு மாதத்துக்குள்ளேயே எனக்கு இந்த மாதிரி வந்து டேமேஜ் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வாங்க வேணான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப வந்து வேஸ்ட்டாக போயிருங்க, நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கே வந்து முடியாது. எனக்கு ஒரு மாதத்துலேயே எப்படி வந்து வெடிச்சிருச்சு பாருங்கள். இந்த பாக்ஸை தான் நான் வந்து தூக்கி போடாமல் எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து நான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பாக்ஸ் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஐடியாலாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் அந்த அடியில் வெடிச்சிருந்துச்சு பாருங்கள் பாக்ஸை, அந்த பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து மேலே இந்த லேயர் இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம தனியாக கழட்டி எடுக்கணுங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஷார்ப்பாக உள்ள கத்தியோ இல்லை இந்த மாதிரி கட்டரோ வச்சு நம்ம இது மாதிரி வந்து நகர்த்தி நகர்த்தி விட்டோம்னா அழகாக வந்து அது கலண்டு வந்துடும். இந்த ஸ்டெப் செய்கிறப்ப கொஞ்சம் கவனமாக செய்யுங்க, ஏன்னா கையில் வந்து பற்றாமல் கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சுற்றி அதை எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி மேலே உள்ள அந்த பார்ட்டை மட்டும் தனியாக வந்து கழட்டி எடுத்துட்டேங்க. இப்போ இதை வந்து நம்ம இன்னொரு ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் உள்ளே வந்து தர்மாக்கோல் மாதிரி வச்சுருப்பாங்க, அதை வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு அந்த உள்ளே உள்ள அந்த கிண்ணம் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா அழகாக வந்துடும். நீங்கள் உங்ககிட்ட வந்து இந்த கிண்ணம் வெடிப்பு இல்லாமல் அழகாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதை வந்து நம்ம கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. சின்ன கிண்ணம் பவுல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இது ரொம்ப வெடிச்சிருந்துச்சுனால இதை நான் யூஸ் பண்ண முடியாதுங்க, இதை நான் தூக்கி தான் போடணும். இதை நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறம் இது உள்ளேயும் வந்து தெர்மாக்கோல் இருக்கும் பாருங்கள், அதையுமே நம்ம வந்து கத்தி விட்டு எடுத்து விட்டுடலாம், ஃபுல்லாகவே எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தர்மாக்கோல் ஃபுல்லாகவுமே வந்து ரிமூவ் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ இதில் நமக்கு விருப்பமான பொருட்களை நம்ம போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து நெயில் பாலிஷ் வந்து என்கிட்ட நிறையா இருக்கிறதுனால இதில் மாதிரி வரிசையாக அடுக்கி வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும், நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே வசதியாக இருக்குங்க.
இது மாதிரி ஆல் பர்பஸ் ஆர்கனைசராக வந்து நம்ம இந்த பாக்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கிளிப்புலாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் கிளிப்பை ஒன்று ஒன்றா வைக்கும் போது நமக்கு தேடுற நேரத்தில் அது கிடைக்காதுங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சுட்டோம்னா நமக்கு தேவையான நேரத்தில் நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மேலே உள்ள சின்ன பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம இப்படியே யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு குட்டி மூடி மாதிரி அந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க, டிஃபன் பாக்ஸ்லேயே. இதை வந்து நம்ம இது போல் மூடி போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஏதாவது நம்ம பொருட்கள் வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா நம்ம இதில் போட்டு வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அது போல் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணது கூட நம்ம இதில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியே வச்சாலுமே வந்து ஃப்ரூட்ஸில் வந்து எறும்போ ஈ கொசு எதுவுமே வந்து வராமல் சேஃப்டியாக இருக்கும். டிப் நம்பர் 3, இந்த பாக்ஸில் மூடி இருக்குது பாருங்கள். இந்த மூடியை வச்சு நம்ம இன்னொரு ஐடியா பார்க்கலாம். இந்த முடியில் நம்ம இப்படியே கூட அந்த ஐடியா யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாட்டர் பெயிண்ட் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நான் கலர் பண்ணிக்கிறேங்க. நமக்கு விருப்பமான டிசைனில் நம்ம ட்ராயிங் மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது பிக்சர் மாதிரியோ நம்ம வரைஞ்சி கூட கலர் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்பவே சிம்பிளான டிசைனில் வந்து கலர் பண்ணிக்கிறேன். இது ஃபுல்லாக கலர் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தாங்க பெயிண்ட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சிம்பிளான டிசைன் தான் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா காய விட்டு எடுத்துட்டேங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா டீ கப் வைக்கிற ஸ்டாண்டு மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம மேஜையிலலாம் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வைக்கும் போது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்குமே நீட்டாக அழகாக இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இது வந்து சூடு தாங்குமான்னு நினைப்பீங்க, நல்லாவே தாங்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப வந்து இந்த ரொம்ப தின்னான பிளாஸ்டிக்லாம் கிடையாது. இது நல்லா திக்காக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம காஃபி கப் வைக்கிறதுக்கு இந்த வந்து ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க.
டிப் நம்பர்
4 பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மேலே உள்ள பாட்டு தனியாக கழட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், வளைய மாதிரி, அதை எடுத்துக்கிறேன். அதில் வந்து இந்த மாதிரி நூலை கயிறை போட்டு நம்ம கட்டி ஆணியில் தொங்க விட்டுட்டு இதை வந்து நம்ம டவல் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இது உள்ளே வந்து நம்ம டவல்லாம் போட்டு வைக்கும்போது பார்க்கறதுக்குமே நீட்டாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். டிப் நம்பர் 5, இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கைப்பிடி இருக்குது பாருங்கள், அதில் வந்து நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வாசலில் பூச்செடி வச்சு இது மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க கயிறு கட்டி. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மேலே உள்ள கைப்பிடியை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து நம்ம அந்த பூச்செடியை வச்சுட்டு தொங்க விடும்போது பார்க்கறதுக்குமே நீட்டாக இருக்குங்க. என்கிட்ட அந்த மாதிரி பூச்செடி இல்லை, அதனால் சும்மா நான் ஃப்ளவர் வாஷ் மாதிரி ஐஸ்கிரீம் பால் பாக்ஸில் வந்து ரெடி பண்ணியிருந்தேன், அதை வந்து வச்சு காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து தாராளமாக அந்த பிளாஸ்டிக் பூச்செடி வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே வெயிட்டு தாங்குங்க, பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். இந்த ஐடியா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கயிறு கட்டி வைக்கிறத விட இந்த கைப்பிடியை வந்து நம்ம அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அழகாக இருக்கும். டிப் நம்பர் 6, இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த வளையம் துண்டு ஹோல்டருக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தேன் பாருங்கள். அந்த வளையத்தை தான் இன்னொரு ஐடியாவுக்கு வந்து நான் யூஸ் பண்ணி காட்டுறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தண்ணி குடம்லாம் வச்சுருப்போம் பாருங்கள். அதுக்கு வந்து இந்த மாதிரி சில்வரில் கலவடை மாதிரி வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே அந்த குடத்தை வந்து வச்சுருப்போம். அதுக்கு பதிலாக நம்ம இந்த வளையத்தை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது பிளாஸ்டிக்காக இருக்கே, நல்லா வெயிட்டு தாங்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க, நல்லாவே வெயிட்டு தாங்குங்க. அதனால் வந்து நம்ம கலவடைக்கு பதிலாக இந்த வளையத்தை யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 7, இதுக்கு வந்து நம்ம அந்த டிஃபன் பாக்ஸ் உள்ளேயே வந்து இந்த மாதிரி குட்டி பாக்ஸ் வந்து வச்சுருப்பாங்கங்க. இந்த பாக்ஸை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்காமல் இதில் வந்து பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து கொடுக்கணுன்னா நம்ம இதை வச்சு கொடுத்துக்கலாம். வேஸ்ட் ஆக்காமல் ஸ்நாக்ஸ் பாக்ஸாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோவில் சொன்ன 7 குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த குறிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு பொருளுமே நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் அதை வச்சு நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத யோசித்து செஞ்சோம்னா நிறைய பணத்தை வந்து நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய பொருட்களோட ரீயூஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா வீடியோ சேனல் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ள மாதிரி ஏதாவது வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.